ஏடிஎம் கார்டு யூஸ் பண்ணி நம்ம பணம் எடுத்திருப்போம். நிறைய பேர் Cardless Withdrawal ஆப்ஷனை யூஸ் பண்ணுறதுல இது எமர்ஜென்சிக்கு என்னைக்காவது யூஸ் ஆகும். நான் எப்படி ஏடிஎம் போயிட்டு கார்டு இல்லாமல் எப்படி அமௌண்ட் எடுத்தேன் அப்படின்றத ஜஸ்ட் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். அதில் அந்த அப்ளிகேஷன் ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணியிருந்தீங்கன்னா இது ஈஸி. இல்லைன்னா அதை இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்கோங்க, ஃபியூச்சரில் யூஸ் ஆகும். உங்கள் ஆப்பை ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் கண்டிப்பாக இருக்கும்.
Cardless Withdrawal option.
அது யூஸ் பண்ணி நீங்கள் அமௌண்ட் எடுத்துக்கலாம். அதில் அமௌண்ட் எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ட்ரி பண்ணுற மாதிரி இருக்கும். என்ட்ரி பண்ணிங்கன்னா ட்ரான்ஸ்ஃபர் கேட்கும். ட்ரான்சாக்ஷன் பாஸ்வேர்டு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஓடிபி கிரியேட் ஆகும். ஓடிபி வந்தோடனே, ரிசீவ் ஆனோடனே டோக்கன் நம்பர் ஜென்ரேட் ஆகும். டோக்கன் நம்பரை நீங்கள் வந்து ஏடிஎம்மில் என்ட்ரி பண்ணணும். ஏடிஎம்மில் cashless withdrawal option with mobile app அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனே உள்ளே போனீங்கன்னா அக்கௌண்ட் நம்பர் இதெல்லாம் கேட்கும். அந்த டோக்கன் நம்பர் ஜென்ரேட் ஆச்சு இல்லையா, அந்த டோக்கன் நம்பரை அதில் என்ட்ரி பண்ணிங்கன்னா நீங்கள் ஏடிஎம்லேருந்து அமௌண்ட் எடுத்துக்கலாம். இது எமர்ஜென்சிக்கு யூஸ் ஆகும். கண்டிப்பாக எல்லோரும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நன்றி.